வர்க்க மூலத்துக்குரிய மெத்தட் வந்து இலகுவானது. ஆனா தசம எண்களுக்குரியனான வர்க்க மூலத்துல வந்து ஒரு முக்கியமான விடயம் இருக்கு. என்னன்னா அந்த எண்களை நம்ம எவ்வாறு சோடிகளாக்கி எழுதுறோம் அப்படின்றது அந்த முக்கியமான விடயம். இப்ப நான் உங்களுக்கு 575 அப்படின்ற ஒரு இலக்கம் தந்தேன் அப்படின்னா நம்ம அதை சோடிகளாக்கி, அதாவது வர்க்கமூல வகுத்தல் செய்யறதுக்கு முதல்ல சோடிகளாக்கி எழுதணும் தானே. பின்னால இருந்து ரெண்டு ரெண்டு நம்பரா ஜோடியாக்கி எழுதுவோம். ஆகவே 75 ஒரு சோடியாக இருப்பாரு, 5 தனியா இருப்பாரு. இதே நமக்கு 1024 இப்படி வந்தா என்ன செய்யணும்? பின்னால இருக்கிற 2 பேரும் ஒரு சோடி, அடுத்த முன்னால இருக்கிற 2 பேரும் ஒரு சோடிக்குள்ள அடங்குவாங்க. இந்த மாதிரி எழுத தெரியும். தசம எண் வந்தா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு ஒரு தசம எண் தராங்க, 5.170 17 45 இப்படி இருக்கு. சரி, இதுல என்ன செய்யக்கூடாது அப்படின்னா பின்னால இருந்து ஜோடிகளாக்கி எழுதக்கூடாது. இதுல நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது எந்த இடத்துல தசம் இருக்கோ அதை வந்து ஒரு எல்லை மாதிரி எடுத்துக்குவோம். தசம் இருக்க இடத்த எல்லை மாதிரி எடுத்துக்கொண்டு தசத்துக்கு முன்னால இருக்கிற நம்பரை பாருங்க, தசத்துக்கு முன்னால இருக்கிற நம்பரை பின்னுக்கு இருந்து ஜோடி ஜோடியா எழுதணும். பின்னால இருந்து ஜோடி ஜோடியா எழுதணும். தசத்துக்கு தாண்டி இருக்கிற இலக்கங்களை முன்னால இருந்து ஜோடி ஜோடியா எழுதணும். இவங்கள இப்படி ஜோடி ஜோடியா எழுதணும். பாருங்க, ஒரு பெரிய நம்பர் ஒன்று எழுதிட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படி வருதுன்னு. நம்ம எழுதிக்குவோம். 17 52 43 7 தசம் 11 256. ஓகே, இந்த பெரிய நம்பர் உதாரணத்துக்கு தான் இந்த நம்பர் எடுத்துக்கேன். எவ்வாறு சோடிகளாக்கி எழுதுறது. தசத்துக்கு முன்னுக்குள்ள நம்பர்ஸ், தசத்துக்கு முன்னால உள்ள நம்பர்ஸ் பின்னால இருந்து ஜோடி ஜோடி ஜோடியா ஆக்கி எழுத போறோம். பாருங்க, 37 ஒரு சோடியாக இருக்கும், 24 அடுத்த சோடி, அதற்கு முன்னால 75 ஒரு சோடி, ஒன்றுக்கு வந்து யாருமே ஜோடியா இல்லை, ஒன்று வந்து தனியாக இருக்கும். இவ்வாறு தான் தசத்துக்கு முன்னால உள்ள நம்பர்ஸை ஜோடியாக்கி எழுதணும். இப்ப அடுத்தது தசத்துக்கு பின்னால உள்ள நம்பர்ஸை பாருங்க, பின்னுக்கு இருந்து ஜோடி ஜோடியாக்கி எழுதக்கூடாது. இவங்களை வந்து முன்னால இருந்து தான் ஜோடி ஜோடியா ஆக்கி எழுத வேண்டும். முன்னால இருந்து ஜோடி ஜோடி, தசம் இங்கே இருப்பாரு, 11 ஒரு ஜோடி, அதுக்கடுத்து 25 ஒரு ஜோடி, அதற்கடுத்து 6 வந்து தனியா இருப்பாரு. சரி, 6 தனியா இருப்பாரு. இப்ப 6 தனியா இருக்கிறது நமக்கு கவலையா இருந்தா என்ன செய்வோம்? 6க்கு நம்ம ஒரு சைவரை வாங்கி கொடுப்போம், சைவரை வாங்கி கொடுப்போம். இவ்வாறு தான் நீங்க தரப்பட்டுள்ள இலக்கத்தை வர்க்கமூல வகுத்தலுக்கு ஏற்ற மாதிரி ஜோடிகளாக்கி எழுத வேண்டும். திரும்ப சொல்றேன் பாருங்க, தசத்துக்கு முன்னால உள்ள நம்பரை பின்னுக்கு இருந்து ஜோடி ஜோடியாக்கி எழுதுவோம். தசத்துக்கு பின்னால இருக்கிற நம்பரை முன்னுக்கு இருந்து ஜோடி ஜோடியாக்கி எழுதுவோம். அவ்வளவுதான் இதுல இருக்க வித்தியாசம். இப்ப பாப்போம், இங்க ஒரு உதாரணம் எடுத்திருந்தோம் தானே, 5 தனியா இருப்பாரு. ஓகே, 5 தனியா இருப்பாரு, ஏன்னா அவருக்கு ஜோடியா யாருமே இல்லை. இங்க 17 ஒரு ஜோடியா வரும், தசம் 17 ஒரு ஜோடியா வருவாரு, அடுத்து 45 இன்னொரு ஜோடியா வருவாரு.
இவ்வாறு தான் சோடிகளாக்கி எழுதணும். இப்போ நமக்கு ஒரு நம்பர் தராங்க, 15.735. ஓகே, இவருக்கு தான் நம்ம வர்க்கமூலம் கண்டுபிடிக்க போறோம். அதற்கு முன்னால என்ன செய்யணும்? சோடிகளாக்கி எழுதணும். தசத்துக்கு முன்னால இங்க ஒரு ஜோடி அப்படியே இருக்காரு, அவர் அப்படியே வைத்துக்கொள்ளும். தசத்துக்கு பின்னால உள்ள நம்பர் என்ன செய்யணும்? ஜோடியாக்கி எழுதுவோம். 73 ஒரு ஜோடி தசம், 73 ஒரு ஜோடி. அதுக்கு அடுத்து 5 தனியா இருப்பாரு. 5 தனியா இருக்க விட இல்லாதானே, கடைசியா இருக்குனால அவர் சின்ன பிள்ளை மாதிரி, அவர் தனியா இருக்கிறனால அவருக்கு நம்ம பூஜ்ஜியத்தை ஒரு சோடியாக கொடுப்போம். பூஜ்ஜியத்தை ஒரு சோடியாக கொடுப்போம். இதற்கு அடுத்து வகுத்தல் செய்யலாம். 15ற்கு அருகில் உள்ள நிறைவர்க்க எண், 15க்கு சமனான அல்லது அதை விட குறைந்த நிறைவர்க்க எண் யாரு அப்படின்றத பார்ப்போம். 339. இதற்கு அடுத்து என்ன செய்வோம்? இதை கழிப்போம். 15ல இருந்து 9 கழித்தீங்கன்னா 6. அடுத்து இந்த தசம் இங்க இருக்கிறனால இங்கேயும் மேல கொண்டு வந்து தசத்தை வச்சிருவோம். இங்க தசத்துக்கு நேரா மேல தசம். அடுத்து இந்த ஜோடியா இருக்கிற நம்பரை அப்படியே கீழே இறக்குவோம். 73 73. அடுத்து என்ன செய்வோம்? இந்த 3 2ஆல பெருக்கி எழுதணும். 3 2 6. அடுத்து இங்க ஒரு பிளாங்க், இங்க ஒரு பிளாங்க். இந்த ரெண்டு பிளாங்கையும் சமமான நம்பரால ஃபில் பண்ண போறோம். யாரில் ஃபில் பண்ணலாம்? உதாரணத்துக்கு நான் ஒரு 7 போட்டு பார்க்குறேன். 67 7ஆல பெருக்கி பார்த்தோம்னா 7 7 49க்கு 9 மீதி 4, 42 4 46. பாருங்க, 469 அப்படின்றது 673க்கு பக்கத்துல வருதா அப்படின்னு. ஆகவே இது அருகில் வரல. இதற்கு விட பெரிய நம்பர் ஒன்று போட்டு பார்ப்போம். 69 9ஆல் பெருக்கி பார்ப்போம். 9 81க்கு 1 மீதி 8, 96 54 8 62. 621 தான் இன்னைக்கு நம்ம போடக்கூடிய உயர்ந்தபட்ச எண். ஏன்னா இங்க நம்ம 0 போட முடியாதானே, இங்க 10 போட முடியாதானே. உயர்ந்தபட்சமா இந்த இடத்துல நம்ம 9 தான் எழுதலாம். ஆகவே 69 9ஆல பெருக்கும் போது 621, 621. கழித்தல் செய்வோம். 2 52. அடுத்தபடியா இந்த அடுத்த ஜோடி நம்பர், ஏன்னா இங்கே வகுத்தல் செய்துட்டோம் கழித்தலும் செய்துட்டோம். அதுக்கடுத்து அடுத்த 50 கீழே எடுத்து எழுதுவோம். இப்போதான் முக்கியமான வேலை, கொஞ்சம் பெருசா நம்ம பெருக்க வேண்டி வரும். கொஞ்சம் பெரிய அளவுல பெருக்க. முதல்ல என்ன செய்தோம்? இந்த 3 2ஆல பெருக்கி இங்க 6ன்னு எழுதிட்டோம் தானே. அந்த மாதிரி அடுத்த சந்தர்ப்பத்துல என்ன செய்ய போறோம்னா அப்படியே இந்த 39 பாருங்க, இந்த ஃபுல் நம்பரையும் அப்படியே 2ஆல பெருக்கி எழுத போறோம். 39 2ஆல பெருக்கி எழுதுனா 78.
78. இங்கே ஒரு டேஷ், இங்கே ஒரு டேஷ், இங்கே ஒரு டேஷ், இங்கே ஒரு டேஷ். அந்த ரெண்டு டேஷையும் சமமான நம்பரால ஃபில் பண்ணி அதை 5250க்கு பக்கத்துல வர மாதிரி கொண்டுட்டு வருவோம். யார் வர்றா அப்படின்றத பார்ப்போம். 785 போட்டு பார்ப்போம். ஐந்து 25க்கு 5 மிகுதி 2, 8 5 40 2 42க்கு 2 மிகுதி 4, 3925. இதுக்கு அடுத்து யார் வருவான்னு பார்த்தீங்கன்னா 786 ஆறால பெருக்கினா 6 6 36க்கு 6 மீதி 3, 48 3 51க்கு 1 மிகுதி 5, 7 6 42 5 47. ஓகே, 47 ஓரளவு கிட்ட வந்திருக்கு. ஆனா நமக்கு தெரியாது இந்த 6 தான் ஷுவரா வரப்போகுதா அப்படின்றதா. அடுத்து 7ஐயும் போட்டு பெருக்கி பார்ப்போம். 787 7ஆல பெருக்கி பார்ப்போம். 7 7 49 9 மிகுதி 4, 8 7 56 4 60 0 மிகுதி 6, 7 7 49 6 55. பாருங்க, இது 5250 விட அதிகரிச்சிருச்சு தானே. 7 போட்டோம்னா இந்த இடத்துல இங்கேயும் 7 போட்டோம்னா அது வந்து 5250 விட அதிகரித்திரும். ஆகவே நம்ம போடக்கூடிய இலக்கம் 6 தான் இருக்கும். இந்த இடத்துல நம்ம மேக்சிமம் 6 தான் போடலாம். 786 6ஆல பெருக்கினா 4716 இருக்கிறது. இதை கழிச்சு எழுதிடுவோம். 4 3 32 இங்கே 5, 534. இதுக்கு மேல நம்ம சுருக்கல் செய்ய தேவையில்லை. 2 தசமதானத்துக்கு நமக்குரிய விடையை எடுத்தோம்னா போதும். 2 தசமதானத்துக்குரிய விடையை எடுத்துட்டோம். இப்போ கடைசியா இந்த இடத்துல எழுதி காட்டுவோம் அதை கிளியரா. வர்க்கமூலம் 15.735. இதற்குரிய விடை எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.96. 3.96 தான் இதற்குரிய இரண்டாம் தசமதான வர்க்கம் மூலமாக இருக்கிறது. ஆரம்பத்துல இருந்து இன்னொரு முறை பார்ப்போமா? நார்மலானது மாதிரியே தான், ஆனா இங்க வந்து பெருக்கல்ல வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
ஓகே.
அந்த தான் நம்ம பார்க்கிறோம். ஃபர்ஸ்ட் இங்க 15க்கு பக்கத்துல இருக்க நிறைவர்க்க எண் 9, 3 9 கழித்து எழுதிட்டோம். அடுத்து 73 கீழே இறக்கிட்டு மேல இருக்க 3 2ஆல பெருக்கினீங்கன்னா 6. இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க். இப்போ இதுல நம்ம பொருத்தமா நம்பர்ஸ் போட்டு பார்க்கும்போது 9 தான் வந்துச்சு. 69 9ஆல பெருக்கினா 621. அடுத்து 673ல இருந்து 621 கழித்தீங்கன்னா 52. அடுத்து பியார். ஓகே, அடுத்த சோடி இலக்கத்தை கீழே இறக்கிடுவோம். இருக்குன்னா 50. இப்போ என்ன செய்ய போறோம்? இப்போ மேல இருக்கிறார் தானே 5250 வரும்போது மேல நம்ம எடுத்திருக்கிற மொத்த நம்பரை ரெண்டால பெருக்கி எழுதணும். பெருக்கினீங்கன்னா 39 தர 2 78. இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க். அப்போ இந்த ரெண்டு பிளாங்கையும் நம்ம பெருக்கி பார்த்து ஒரு சூட்டபிளான நம்பர் போடும்போது 6ன்னு வந்தது. இறுதியா வர்க்கமூலம் 15.735 விடை 3.96 இருக்கும். இவ்வாறு தான் விடை கண்டுபிடிக்க வேண்டும். 0.0144 இதனுடைய வர்க்கமூலம் தான் இரண்டாவதா கண்டுபிடிக்க போறோம். இதுல பார்த்தீங்க அப்படின்னா தசத்துக்கு முன்னால 0 மட்டும் இருக்காரு, அது அப்படியே இருக்கும். தசத்துக்கு பின்னால இருக்கிறவங்கள ஜோடி பார்க்குவோம். இது ரெண்டும் ஒரு ஜோடி, இது ரெண்டும் ஒரு ஜோடி. 0 0 1 4 4. 0 வந்து ஒரு பூஜ்ஜியத்தை விட குறைவான எந்த ஒரு நிறைவர்க்க எண்களுமே இல்லை. அதனால நம்ம என்ன செய்வோம், பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால பெருக்குனீங்கன்னா 0, இங்கே 0 போட்டுருவோம். தசம் இருக்கனால இங்கே தசம், அடுத்து இந்த 1 அப்படியே கீழே இறக்கி கொள்வோம். 0 1. பூஜ்ஜியத்தை என்ன செய்யணும், இப்ப ரெண்டால பெருக்கி எழுதுவோம். பூஜ்ஜியத்தை நம்ம எந்த நம்பரால பெருக்கினாலும் அது 0 தான். இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க். அடுத்து பாருங்க, இதுல இருக்கிற நம்பர் யார் அப்படின்னா 1 தான் இருக்காரு. சரியா, 1 தான் இருக்காரு. இந்த பூஜ்ஜியத்துக்கு ஏதாவது பெருமானம் இருந்திருந்தா நம்ம அதையும் சேர்த்து யோசிக்கலாம். இல்லைன்னா 1 வரணும்னா ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான், ஓரொன்று ஒன்று, ஓரொன்று ஒன்று, ஓரொன்று ஒன்று. இப்போ ஒன்றில் ஒன்றை கழிச்சிட்டோம்னா 0. அடுத்து இந்த 44 கீழே இறக்கிடுவோம். 44 கீழே இறக்கி கொள்வோம். சரியா, இதற்கு அடுத்தது மேலே யார் நமக்கு இருக்கிற நம்பர் 1, 1 தான் இருக்கு. அப்போ 1 ரெண்டால பெருக்குனீங்கன்னா 1 2 2, இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க். இப்போ இங்க இன்னைக்கு 1 போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 ஒன்றால் பெருக்கும் போது 21. இதே 22 ரெண்டால் பெருக்கினோம்னா 44, 22 ரெண்டால் பெருக்கினா 44, 0. இப்போ விடை வந்துட்டு, விடையை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன விடை வருது? வர்க்கமூலம் 0.0144. இதனுடைய விடை சமன் 1.2 இல்ல 0.12, 0.12. இதுதான் விடை. 0 தசம் அப்படின்ற மாதிரி இலக்கங்கள் வரும்போது குழம்பாம நம்ம அந்த சோடிகளாக்கி எழுதி 0 வரணும்னா 0 மாத்திரம்தான் ஒரே விடை. அதுதான் இந்த இடத்துல நம்ம கவனமா எழுதணும். அதற்கு அடுத்து வழமை போல ஒரு பெருக்கல் தான் செய்து அதற்கு அடுத்து கழிக்கணும். அதற்கு அடுத்து பொருத்தமான பெருக்கல் பிணைப்பை கண்டுபிடித்து வர்க்கமூல விடையை எடுக்கலாம்.